ஊரே பயங்கரமாக தீப்பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் பிடில் வாசிப்பார். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் சின்ன பிள்ளையில படிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு கடலே பொங்கி வானமே பொத்துக்கிட்டு ஊற்றி ஊரில் இருக்கிற மக்கள் பூரா தன்னோட பிள்ளை குட்டியெல்லாம் காப்பாற்றுறதுக்காக அந்த மலையிலேருந்து எப்படியா தப்பிச்சிருவோம், புயல் எப்போ போகுன்ற ஒரு மாதிரி இருக்கும்போது ஒரு கும்பல் மட்டும் தங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக பேப்பர் கப்பல் செஞ்சு விட்டுரு விளாண்டுருக்காங்க. அதை என்ன பேப்பர் கப்பல், யார், எந்த கும்பல், எதுக்காக விளாண்டுருக்காங்கன்றதை நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்குள்ளே வந்திருக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட கமெண்ட் எதுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். குறிப்பாக நிறையா பேர் வந்து நம்ம வந்து இன்றைக்கி டிவிகேவுக்கு சாதகமாக பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன காசு வாங்கிட்டீங்களா, நீங்கள் என்ன இப்படிலாம் சாதகமாக பேசுகிறீங்கன்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. அப்படியே வசவாளர்களுக்கெல்லாம் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு, எங்களுக்கெல்லாம் டிவிகேலேருந்து ஒரு ரூபா தரது கிடையாது தம்பி, எங்கள் விஜய் அண்ணனுக்காக தான் நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம் அப்படின்றத நான் தெளிவாக நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். சரி வாங்க இந்த வீடியோ என்னன்றதை பார்ப்போம்.
நீங்க ரசிகனா இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்.
இன்னைக்கு கரூரில் நடந்த சம்பவம், அந்த ஒரு துயர சம்பவம், அந்த ஒரு நாள் கருப்பு நாள் அப்படின்னு எல்லாருமே இன்னைக்கு டோட்டல் தமிழ்நாடே வந்து ஒரு துக்கத்தில் ஆழ்ந்த ஒரு நாள். ஏன்னா 41 உயிர் பறி போயிருக்கிற நாள். யார் காரணம்ன்றது இன்னைக்கு கோர்ட்டில் வழக்காக இருக்குன்னும் போது அது சிபிஐ கையில் மாற்றிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் கேட்கல, ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அந்த பாதிக்கப்பட்ட 2 நபர்கள் ஒரு குடும்பத்திலிருந்து வந்து அவங்க சிபிஐயில் எடுத்திருக்காங்க. அந்த சிபிஐயில் அந்த கேஸ் மாறும்போதே வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வந்து வேண்டாங்க, இதை நாங்கள் எங்கள் ஊருக்குள்ளேயே வச்சு பேசி முடிச்சுக்கிறோன்னு சொல்லியிருக்கலாம். சொல்லலை. அவங்க வந்து ஆல்ரெடி எங்களுக்கெல்லாம் நாங்கள் பெரிய கெத்துப்பா, எங்கள் மேலே என்ன தப்பு, யார் விசாரிக்கணும், என்ன உண்மை வெளியில் வந்துரும்னு சொல்லிட்டு அப்படியே கெத்தாக இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து அடுத்தடுத்த ஹியரிங் வரும்போது நீதிமன்றம் அந்த ஒரு சிபிஐலேருந்து நிறைய ஆவணங்கள் தேடி இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாங்க. ஒரு ஒரு சில குழுக்கள்லாம் வந்து ஆராய்ஞ்சிட்டு போனாங்க. அந்த இடத்த கூட இங்கே மாற்றிட்டு இருக்கிறதா நம்ம வீடியோவில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு கரூர் சம்மந்தமாக நம்ம ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கோம். அந்த கரூர் அந்த சம்பவம் குறிப்பாக வந்து ஒரு ஜென்ரேட்டர் இருக்கிற ஒரு ரூமில் தான் வந்து அந்த கூரையில் மேலே பசங்கள்லாம் உள்ளே விழுந்து நிறைய பேர் ஒரே இடத்துல பலியான ஒரு இடம் வந்து நம்ம காமிச்சிருப்போம். அந்த ஒரு கடை வாசல் முன்னாடி இருக்கிற தோற்றத்தையே மாற்றி அமைக்கிறாங்க. இன்னைக்கு சிபிஐக்கு அது எப்படி தெரியும்? ஏன்னா அவங்க வெளி மாநிலத்திலேருந்து வரப்போகிறவங்க, இந்த இடம் எப்படி இருந்துச்சுன்றது அவங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த ஒரு கொட்டகையை அவங்க மறைக்கும் போது இவ்வளோ அகலமான இடத்துல எப்படி இவ்வளோ பேர் இறந்தாங்கன்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியாகும்ன்றது எல்லா விவரமும் நம்ம சொல்லியிருப்போம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னைக்கு தமிழ்நாடே பத்திக்கிட்டு எரியுது இந்த ஒரு புயலாலன்னும் போது இவங்க வந்து தங்களை காப்பாற்றுறதுக்காக எங்களுக்கு சிபிஐ வேண்டாம், இதை நாங்களே வந்து பேசி முடிச்சுக்கிறோம், எங்களோட அலுவலர்களே வந்து அதிகாரிகளே வந்து இதை ஆராய்ஞ்சு பார்த்து எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கொடுப்பாங்க, கண்டிப்பாக உண்மை வெளியில வரும். ஏன்னா இந்த ஒரு வழக்கு வந்து சிபிஐ போனதுக்கு அப்புறமா தலைவர் விஜய் அவர்களே வந்து எங்களுக்கு இங்கே தமிழ்நாடு அரசுல நீதி கிடைக்கல, ஏன்னா எங்களோட கட்சிக்காரங்கள் மேலேயும் எங்களோட தொண்டர்கள் மாவட்ட செயலாளர்களாக இருக்கிற ஒவ்வொரு ஆள் மேலேயும் நீங்கள் கேஸ் போட்டுட்டே இருந்தீங்க. உதாரணத்துக்கு அந்த சிபிஐ வழக்கு கொடுத்துருக்கிறவர் கூட 2 தடவை கார் ஆக்சிடென்ட் பண்றதா ஒரு வீடியோவே கொடுத்துருக்காருன்னும் போது அதிக பயத்தின் காரணமாகவும் எங்களுக்கு நீதி கிடைக்காதுன்றதுக்காக தான் நம்ம உச்சநீதிமன்றத்துக்கே போனோம். அந்த உச்சநீதிமன்றம் தான் நமக்கு சிபிஐயே கொடுத்துருக்காங்க. அந்த சிபிஐ மூலியமா உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி அஜய் ரஸ்தோகி அப்படின்றவரோட தலைமையில ஒரு குழு அமைச்சு இன்னைக்கு கரூர்ல வந்து இன்னைக்கு கூட ஆய்வு பண்ணியிருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு 12 பேர் லேசான மழையும் கூட பார்க்காம அங்கே இருக்கிற ஏரியாக்கள் எல்லாம் எத்தனை பேர் எத்தனை மணிக்கு வந்தாங்க, இந்த ஏரியாக்களில் எப்போ கூட்டம் ஆரம்பிச்சிச்சு, தலைவர் விஜய் அவர்கள் வந்த டைமுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், எத்தனை மணி நேரத்துக்கு முன்னாடி இறந்து போயிருக்காங்க, இறந்தவங்கள வண்டியில் ஏற்றிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்களா இல்லை வண்டியில் ஏற்றி கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் இறந்தாங்களான்னு ஏகப்பட்ட விஷயங்களை நோண்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சில பேருக்கு சொல்லத்தானே செய்வாங்க, வழியில கணம் இல்லை அப்படின்னா எதுக்கு வழியில பயம் இருக்குன்ற மாதிரி ஒரு பழமொழிக்கு இணங்க எதுக்கு அவங்க பயப்படுறாங்கன்னு நமக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு கரூர் சம்பவத்தில் எத்தனை பேர் தலையிட்டு இருக்காங்க, அதில் எத்தனை பேருக்கான ஒரு பயம் இருக்குன்றது நமக்கு கண் கூடவே தெரிஞ்சாலும் கூட, ஏன்னா இன்னைக்கு யார் மேல தப்பு அப்படின்றது நமக்கு தெரியாது. அதான் சிபிஐ தான் வந்து இன்னைக்கு கண்டுபிடிக்கணுன்றது. ஏன் இன்னைக்கு இந்த வழக்கு மட்டும் கிடையாது. உதாரணத்துக்கு திருப்புவனம் அஜித் வழக்கு, இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, தமிழ்நாடே பரபரப்பா இருந்த வழக்கு. அந்த வழக்கு சம்பந்தமாகவும் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த ஒரு வீடியோக்கும் நிறைய பேர் வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் இன்ன வரைக்கும் கூட அதுக்கு ஒரு கமெண்ட் போட்டுட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே நன்றி. அந்த மாதிரி ஒரு வழக்கு கூட இவங்க வந்து இன்னும் வந்து பின்வாங்கலை, எங்களுக்கு சிபிஐ வேணான்னு சொல்லலை. உதாரணத்துக்கு விருதுநகர் கவின் வழக்கா இருக்கட்டும், ஏகப்பட்ட வழக்குல இன்னைக்கு சிபிஐ கையில இருக்கு. கிட்டத்தட்ட 6998 வழக்கு கிட்ட இருக்குன்னு சொல்றாங்க. 7000 வழக்கு ஏறத்தாழ. அப்படின்னும் போது எந்த வழக்குலையும் காட்டாத ஒரு மும்முரத்தை எதுக்காக நீங்க கரூர் வழக்குல காட்டுறீங்க? அப்ப ஏகப்பட்ட வழக்குக்கு இன்னைக்கு சிபிஐ கையில இருக்கும்போது இந்த ஒரு வழக்குக்காக நீங்க ஒரு மும்பரம் காட்டுறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து யாருமே வந்து சிபிஐ கேட்க கிடையாது, தலைவர் விஜய் அவர்களும் கேட்கல. அதிமுகல இருந்தும் பிஜேபியில இருந்தும் தான் திமுகவை வந்து இது சிபிஐ வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்து அந்த குடும்பங்கள்ல, அதாவது பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருந்து 2-3 பேர் எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டதன் அடிப்படையில இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. ஏன்னா நிறைய இடத்துல ஆதவ அர்ஜுனாவா இருக்கட்டும் இல்ல விஜய் அவர்களாவே இருக்கட்டும், சிபிஐ அப்படின்றது காலதாமதமான ஒரு வழக்கை இழுத்துட்டு போறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒண்ணு, இது எங்களுக்கு வேணான்னு சொல்லி அவரே சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு அவங்களே கொடுத்திருக்காங்க. பாதி விசாரணைக்கு மேல முடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல அந்த ஒரு பட்டியல் அவங்க வச்சிருக்காங்க. A1 யாரு, A2 யாரு, கிட்டத்தட்ட வரிசையா யார் யார் வர்றா அப்படின்ற ஒரு லிஸ்ட் வந்து இன்னைக்கு அவங்க கையில இருக்கு. ஊடால கூட நம்ம ஒரு நியூஸ் பார்த்திருப்போம், இன்னைக்கு சிபிஐ கையில இருக்கிற குற்றப்பத்திரிகையில இருக்கிற குற்றவாளிகளோட பேர்லாம் வந்து ரிலீஸ் ஆன மாதிரி. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே பத்திரமா பாதுகாக்கப்பட்டு ஒரு சீல் பண்ணப்பட்ட ஒரு பேப்பரா தான் அவங்க கையில இருக்கு. இன்னும் அது எந்த ஒரு குற்றப்பத்திரிகையும் அவங்க வெளியிடல. அப்படி வெளியிட்டதா யாராவது சொன்னாங்கன்னா அது கண்டிப்பா பொய். ஏன்னா இன்னைக்கு இன்னும் டைமிங் இருக்கு அப்படின்னும் போது அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அதாவது புதன்கிழமை திருவண்ணாமலை தீப அன்று இன்னைக்கு அவங்க வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்கன்றது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துல பிறக்காத தமிழகத்துல வேலை செய்யற ஒரு அதிகாரியை வச்சுதான் அவங்க கொடுக்கணும். உதாரணத்துக்கு அஸ்ரா கார்க் அவர்களே நம்ம சொல்லலாம். அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த வழக்கை வந்து உள்ள என்ட்ராகி விசாரிக்கிறதுக்கான ஒரு நபரா வந்து கொடுக்கப்பட்டாரு. ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு பெரிய ஒரு ஆள். இன்னைக்கு மதுரையிலே எடுத்துக்கோங்க, அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரவுடியை டவுசர் இல்லாம உட்கார வச்சவர் அப்படின்னே சொல்லலாம். அது மதுரையில இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவர் ஒரு நேர்மையான அதிகாரி, அவர்கிட்ட இருந்து யாருமே தப்பிக்க முடியாதுன்ற மாதிரி இன்னைக்கு சிபிஐ கையில இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. ஏன் இந்த சிபிஐயை இன்னைக்கு டிஎம்கே வேணான்றாங்க? அதுதான் குறிப்பான காரணம். நம்ம பேச போன விஷயமே அது ஒண்ணுதான். இன்னைக்கு அவங்க வேணான்னு சொல்றதுக்கு பல காரணத்தை நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜியை சொல்லலாம், ஏன் அன்புமொழியை கூட சொல்லலாம், நிறைய பேரை நம்ம சொல்லலாம். அப்படின்னும் போது மொத்தமா நம்ம சொல்ல போறது திமுக காரங்க ஏன் சிபிஐ வேணான்றாங்க, என்ன காரணம்? மித்த வழக்குக்கு காட்டாத ஒரு மும்பரத்தையும் ஒரு வேகத்தையும் எதுக்காக இவங்க கரூர் வழக்குல காட்டுறாங்க? அப்போ வந்து அவங்களுக்கு பயம் வருதா? இல்லை இந்த வழக்குல நம்ம தோத்து போயிடுவோன்ற ஒரு நடுக்கம் வருதா? இல்லை ஆட்சி கைமாறுமோ அப்படின்ற ஒரு, ஏன்னா இன்னைக்கு ஊரே தண்ணியில தத்தளிக்கிற ஒரு டைமிங்ல இவங்க இந்த ஒரு விஷயத்தை கையில எடுத்து பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது எங்களுக்கு புரியல. மறக்காம கமெண்ட்ல வந்து நீங்களாவது சொல்லுங்க, புரியுதான்னு பார்ப்போம். இப்போ மக்களை வந்து இந்த ஒரு விஷயம் திமுக காரங்க பண்ணுறது யாருக்காவது தெரியுமா? கிட்டத்தட்ட இந்த விஷயம் ஆரம்பிச்சு 3 நாள் ஆச்சு. ஏன்னா இன்னைக்கு கரூர் விஷயத்தில் சிபிஐ வேணாம் அப்படின்னு திமுக மேல்முறையீடு பண்ணி 3 நாள் ஆச்சுன்றது யாருக்குமே தெரியாது. ஏன்னா நமக்கே லேட்டாக தான் தெரிஞ்சிருக்கணும் போது அவங்க இந்த மக்கள்லாம் வந்து இந்த ஒரு புயல்லையும் இன்னைக்கு எப்படி மழை பெஞ்சா எந்த வீடு எங்கே இடிஞ்சு விழுகும், எந்த கட்டடம் வந்து விழுகும், மரம் எங்கேருந்து விழுகும், எங்கே கரண்ட் போகும், தண்ணி சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, முட்டி அளவு தண்ணி ஏற்கனவே தெருவில் தேங்கி கிடக்கு, 4000 கோடி எங்கே போச்சுன்னு மக்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இவங்க எந்த மாதிரியான ஒரு காய் நகர்த்துறாங்கன்னு பார்க்கும்போது ரைட்ரா நீ வந்து 26 வந்து என்னதான் பண்ண காத்திருக்காங்களோ என்ன. ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் உதாரணத்துக்கு சென்னையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா மித்த ஊர்களில் கூட மழை வந்து ஏதோ பேஞ்சிச்சு விட்டுருச்சு, ரோட்டில் தண்ணி தேங்கிருச்சுன்னு போகலாம். ஆனால் உதாரணத்துக்கு சென்னை எடுக்கும்போது எல்லா இடங்களிலும், சென்னை 1-2 இடத்த சொல்ல முடியாது, அனைத்து இடங்களிலுமே வந்து முட்டி அளவு தண்ணி தேங்கி இருக்கு அப்படின்னா எந்த ஆட்சியில் இப்படி இருந்துச்சு? இல்லை இந்த வருஷம் தான் மழை பெய்தா? இல்லை இந்த வருஷம் தான் டிசம்பர்ல அதிக மழை பெய்தா? இதுதான் முதல் புயலா? தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ புயல் வந்திருக்கு, எத்தனையோ மழை வந்திருக்கு, ஆனால் இந்த மாதிரி ஒரு பாதிப்பு இது வரைக்கும் நாங்கள் பார்க்கலன்னு பார்க்குற ஒவ்வொரு மனுஷனும் சொல்றாங்க அப்படின்னா என்ன காரணம்? மழை தண்ணிலாம் ஏன் போகிற இடத்துலலாம் வந்து நீங்கள் ஃப்ளாட் போட்டு வித்துட்டீங்களா? இல்லை வடிகால் அமைக்கிற பணத்தை அந்த 4000 கோடி நக்கிட்டு போயிருச்சுன்னு ஒவ்வொரு மக்களும் சொல்லும்போது நமக்கே கேட்க தோணுது, இந்த 4000 கோடிக்கு வெறும் மோட்டர் பம்பு தான் நீங்கள் வாங்க முடிஞ்சிச்சா? இன்னைக்கு மேயர் பிரியா அவர்கள் வந்து சொல்றாங்க, சென்னையில் வெறும் 5 சென்டிமீட்டர் மழை தான் பெஞ்சிருக்கு, அவ்வளோலாம் பாதிப்பு இல்லை, எங்கள் சைடில் எந்த ஒரு புகாருமே வரல அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எங்களுக்கு இதை பார்க்கும்போது ஏன்டா நீங்களாம் என்ன இருக்கீங்க, எங்கிட்டாவது பொட்டியை கட்டிட்டு போயிருங்கடான்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. அவ்வளோ தூரம் ஒரு மோசமான நிலைமை. ஒரு பெண்லாம் வந்து அவ்வளோ அழுகுறாங்க, 8 மாசம் கை குழந்தைய நாங்கள் வச்சிருக்கோம், உள்ள வந்து எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கண்ணீர்ல தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்க எந்த மாதிரியான வேலையை பார்க்குறீங்க அப்படின்னா எதுக்கு உங்களுக்கு இந்த பொழப்பு அப்படின்னு தானே கேட்போம் நாங்கள். இன்னைக்கு சிபிஐ கையில் இன்னைக்கு இந்த கேஸ் போகுது அப்படின்றது எல்லாருக்குமே நல்லது. சீக்கிரம் உண்மை வெளியில வரும், யார் என்ன ஏதுன்றது. ஏன் இன்னைக்கு உதாரணத்துக்கு எத்தனையோ கட்சிகள்ல இருந்து எந்த ஒரு குடைச்சலுமே கிடையாது. இன்னைக்கு திமுகல இருந்து அந்த சிபிஐ வேண்டான்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? வீவர்ஸ் நீங்க சொல்லுங்க நம்மளோட கமெண்ட்ல. நம்மளோட சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.